மறைந்த திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்த நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மறைந்த திமுக தலைவர் கருணாநிதிக்கு இன்று நூற்றோராவது பிறந்த நாளாகும். இதையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவருடன் அமைச்சர்கள் துரைமுருகன், ஏவா வேலு, சேகர் பாபு, கே என் நேரு மற்றும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோரும் மரியாதை செலுத்தினர். அறிஞர் அண்ணா நினைவிடத்திலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். முன்னதாக சென்னை கோபாலபுரம் இல்லத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்ட கருணாநிதி உருவப்படத்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். இதேபோல தமிழகம் முழுவதும் திமுகவினர் கலைஞர் கருணாநிதியின் உருவப்படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் சட்டப்பேரவை வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் உருவப்படத்துக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, பேரவைத் தலைவர், எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.